அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம நிறைய நேயர்கள் நம்மகிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதில் ஒரு கேள்வியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏழரை சனி நடக்கும்போது வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இப்போ பொதுவாக ஏழரை சனிக்கும் வீட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா இருக்கு. நமக்கு கஷ்டங்களை அந்த வீட்டின் மூலியமாக தான் அந்த சனி பகவான் நமக்கு கொடுக்கணும்னு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டை நமக்கு தேவையே இல்லாமல் வீட்டை கட்ட வச்சு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கட்டி கடனை அதிகப்படுத்தி அந்த கடனுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுவார். உதாரணத்துக்கு எல்லாருக்கும் அந்த ஏழரை சனியனுடைய தாக்கம் இருக்குமா? எல்லாரும் பயந்து தான் ஆகணுமா? அப்போ ஏழரை சனி நடக்கும் போதெல்லாம் வீடு பிரச்சனையாக மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அப்படி எடுத்துக்கவே கூடாது. பொதுவாக ஏழரை சனியில நமக்கு மூன்றாவது பாவகமாக, அதாவது விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி அப்படின்னு மூன்று பிரிவுகளாக வரும். அதுல இந்த பாதச்சனின்னு சொல்லி விலக போகும்போது ஒரு ரெண்டரை வருஷ காலம் இயங்கும். அந்த ரெண்டரை வருட காலத்தில் அந்த சனி பகவானுடைய பார்வை மூன்றாவது பார்வையாக இங்க நாலாவது வீட்டிற்கு விழுகும் போது அவருடைய வருமானம் எல்லாம் வீட்டுக்காக செலவாயிடும். அப்படி செலவாகும் போது அவர் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் கொஞ்சம் சிக்கல்களை சந்திப்பாரு. ஆனாலும் அவங்களால வீடு கட்ட முடியுமானா கண்டிப்பா கட்ட முடியும். சரி, இதுவே அவங்க ஜாதகத்துல அவங்களுக்கு இடம், வீடு, சொத்துன்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டின் அதிபதி ALP லக்னம், அந்த வயதுக்குரிய லக்னத்திற்கு நாலாவது வீட்டின் அதிபதி நல்ல அமைப்புல இருந்தா அவங்க எந்த சனி போனாலும் சரி, அஷ்டம சனியே போனாலும் சரி, நல்லா அழகா வீடு கட்டிடுவாங்க. அதுவே அவங்களுக்கு நாலாம் பாவகத்தின் அதிபதி நல்லா இல்லை அப்படின்னா சனி பகவான் நல்ல பாவகங்களில் பயணித்தாலும் அது அந்த சனி பகவான் ஏழரை சனியில என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை இங்கே கொடுத்துடும். அதனால நமக்கு எது தேவையோ அந்த பாவகத்தை தான் நம்ம பார்க்கணும். இப்போ பத்தாம் பதவுல ஏழரை சனியா இந்த மாதிரி கெடுபலன்களை தரும் அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. சனியோடைய தாக்கம் அங்க நாலாம் பாவகத்துக்கு இருக்கு, வீடுனால பிரச்சனைகள் வரும்னு இருக்கு, வீடுனால அவங்களுக்கு சொத்துக்கள் வந்து பிரச்சனைக்குரியதாக மாறும், இடம் பிரச்சனைக்குரியதாக மாறும், வீடு கட்டினா பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குன்னா அது வந்து ஏழரை சனியில தான் நடக்கணுங்கிறது கிடையாது. அந்த பாவகம் மாறும்போதே அவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் வந்துடும். குறிப்பா சனி பகவான் நன்மைகளை கொடுத்து அதன் மூலியமாக கஷ்டங்களையும் கொடுப்பார். இப்ப நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏழரை சனியில கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, கல்யாணமே பண்ணா தப்பா அப்படின்னு. ஏங்க, இப்ப முப்பத்தோரு வயசுல ஒருத்தர் கல்யாணம் என்ன பண்ணாம இருக்காரு, ஏழரை சனி வந்துருச்சு. அப்ப ஏழரை வருஷம் முப்பத்தெட்டு வயசு வரையும் அவரால் கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா? அப்ப அவருடைய லைஃபே வீணா போயிடாது இல்லையா? இந்த சனி பகவான் நமக்கு நல்லது பண்ணணும்னு இருந்தா ஏழரை சனி வந்தாலும் நல்லது பண்ணுவார். கெடுதல் பண்ணணும்னு இருந்தா ஏழரை சனி இல்லைன்னாலும் கெடுதல் பண்ணுவார். இங்க ஒரு விஷயத்த நமக்கு மனைவி மூலமாகத்தான் பிரச்சனை வரும்னு ஒரு அமைப்பு இருந்தா இந்த ஏழரை சனியில அவர் கல்யாணத்தை நடத்தி வச்சுதான் பிரச்சனைகளை கொடுப்பார். இப்ப மனைவி மூலமா பிரச்சனை காமிக்குது ஒரு ஜாதகத்துல. அவருக்கு கல்யாணமே ஆகல, அப்புறம் எங்க இருந்து அந்த பிரச்சனைக்கான வாய்ப்புகள் வ- வரும்? அப்போ கொடுத்துதான் அதன் மூலமாக பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுவார். அப்ப என்ன பண்ணலாம், இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தாராளமா திருமணம் பண்ணலாமா? பண்ணலாம். நீங்க அதுக்காக வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. பண்ணினதுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த சனி பகவானுடைய தாக்கத்தினால சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஏழு ஏழாம் பாவத்தினோட சனி பகவான், அதுவும் ஜென்ம சனியாக இருந்து ஏழாம் பாவத்தை சனி தொடர்பு படுத்தினாலோ, கண்ட சனியாக இருந்து லக்னத்தை சனி பகவான் தொடர்பு படுத்தினாலோ அங்க அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் இதை எந்த லக்னத்திற்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இது பொதுவா கடக லக்னக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும், மீன லக்னக்காரங்களுக்கு அதிகமா இருக்கிறத பார்க்க முடியும், விருச்சக லக்னத்துக்காரங்களுக்கு அதிகமா இருக்கிறத பார்க்க முடியும். சரி, இப்ப இந்த காலகட்டங்கள்ல இவங்க இந்த பிரச்சனைகள் சார்ந்த நிகழ்வுகள்ல ஈடுபடாமல் தவிர்ப்பதற்கு வாய் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, உங்களுடைய ஏழாம் பாவகம் இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய வாழ்க்கை துணை தான் அமையும் அப்படின்னு சொல்லி அந்த ஏழாம் பாவகத்தின் அதிபதி இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பிரச்சனைகளை வேலையாக செய்யக்கூடிய ஒரு பெண்களாக மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, சமீபத்துல ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்துல போலீஸ் பொண்ணு தான் அமையணும்னு அமைப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் தொடர்புல இருக்கு, யூனிஃபார்ம் போட்ட பொண்ணு தான், அதுவும் அதிகாரமா இருக்கக்கூடிய பொண்ணு தான் அமையும். அப்போ போலீஸ் துறையோட அல்லது ஒரு அதிகாரத்துக்கு உண்டான ஒரு பொசிஷனோட அந்த பொண்ணு அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே பொண்ணு அமைஞ்சிருக்கணுமேங்க, ஏங்க பார்க்கல? ஆமாங்க, ஒரு போலீஸ் ஜாதகம் ஒன்று வந்துச்சு, நாங்கள் தான் அது நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் உடனே லாக்கப்பில் தள்ளிடுவேன்னு மிரட்டிடுமேன்ட்டு நாங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டோம். அது எப்படி இருக்கு பாருங்க. இப்போ என்ன என் ஜாதகத்துல அமைப்பு இருக்கோ அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை துணையை நான் பார்த்துக்கிட்டேன்னா எனக்கு பிரச்சனைங்கிறதே கிடையாதுங்க. அங்க அமைப்புக்கு தாண்டி நான் மீறி பார்க்கும்போது தான், இப்போ ஒரு ஜாதகத்துல ரொம்ப ஏழ்மையான ஜாதகத்தை கல்யாணம் பண்ணினா இவர் ஓஹோன்னு இருப்பாரு, ரொம்ப ஆடம்பரமா கல்யாணம் பண்ணா அவர் அவஸ்தைப்படுவாருன்னு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆடம்பரமா கல்யாணம் பண்ணணும்னு உங்க ஊரை கூட்டி லட்சம் பத்திரைகள் அடிச்சு பலாயிரம் பேரை வர வச்சு அவங்க அந்த நிகழ்வை பண்றாங்கன்னா அடுத்த ஒரே மாசத்துல அந்த கல்யாணம் அப்படிங்கிறது காணல் நீராக போயிடும். அப்ப அந்த வாழ்க்கையில அந்த பணமும் வேஸ்ட்டு, அவங்களுடைய பொருளும் வேஸ்ட்டு. இது ஏன் பண்ணணும்? அப்போ உங்க பையனுடைய ஜாதகத்திலையோ பொண்ணுடைய ஜாதகத்திலையோ அதுக்கான அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதை ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் அந்த சனி பகவானுக்கும் வீட்டுக்கும் முடிச்சு போடுறது, சனி பகவானுக்கும் திருமணத்துக்கும் முடிச்சு போடுறது, இன்னும் பல நிகழ்வுகளை சனி பகவானோட முடிச்சு போடுறாங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பகவானை தான் நவகிரகங்கள்லேயே நீதிமான்னு சொல்லப்படுது. நீதி பரிபாலனத்தை செய்யக்கூடிய கிரகமாக யார் இருக்கா அப்படின்னா சனி சனி பகவான் தான். நம்ம செய்த மிச்சம் என்ன, அந்த மிச்சத்தை எடுத்து கர்ம காரகன் அப்படிங்கிற பேரு சனி பகவானுக்கே உரியது. அதனால சனி பகவான் கெட்டவரெல்லாம் கிடையாதுங்க. நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம் அந்த நேரத்துல தான் சனி பகவானின் லக்னமோ நட்சத்திரமோ சனி பகவானுடைய தசாவோ சனி பகவானின் புத்தியோ நடக்கும்போது தான் ஒரு மனிதன் உண்மையிலேயே நல்லது பண்ணியிருக்கானா இல்லை கெட்டது பண்ணியிருக்கானான்னு ஒரு ம நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவருக்கு சனி தசை போகுது, சனி புத்தி நடக்குது, லக்னத்துல சனியோடைய நட்சத்திரம் போகுது, அவர் சூப்பரா இருக்காரு இப்போ அப்படின்னா அவர் தவறு செய்யலைங்க. இந்த காலகட்டங்கள் அவருக்கு நல்ல பலன்களை தான் அவர் அனுப்பிச்சிருக்கார். அப்ப அவருடைய தண்டனைக்கு சனி பகவான் காரணமாக இருக்க மாட்டார். இதுவே சனி பகவான் தண்டனைக்குரிய இடங்கள்ல இருக்காங்க. உதாரணத்திற்கு ரிஷப லக்னம் போகுது, பாக்யாதிபதியான சனி பகவான் அவர் போய் என்ன பண்றாரு, எட்டாம் இடத்துல Dhanusu ராசியில இருந்துடுறாரு. சனி தசையோ சனி புத்தியோ நடக்குது அப்படின்னா அவங்கள வச்சுதான் செய்யும், சொல்ல முடியாத கஷ்டத்து சூழ்நிலைக்கு ஆளாயிடுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அவங்களுக்கு நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்குமா, சுமாரா இருக்குமா, ஓஹோன்னு இருக்குமா, பள்ளத்துல இருப்பாங்களா அப்படிங்கிறத அழகா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதனால ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுமே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காதீங்க. இவர் நல்லா இல்ல, இவர் செய்ய மாட்டாரு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நல்லவரா இருப்பார், நாளைக்கு கெட்டவரா மாறிடுவார். இன்னைக்கு கோபுரத்துல இருக்கிறவங்க நாளைக்கு குடிசைக்கு வரலாம், நாளைக்கு குடிசையில இருக்கிறவங்க கோபுரத்துக்கு ஏறலாம். அதனால கால மாற்றங்கள் அப்படிங்கறது நகர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதனால ஜாதகத்துல இந்த சனி பகவானை மட்டுமே, ஒரு கிரகத்தை மட்டுமே டார்கெட் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்தில் நாலாம் பாவம் நல்லா இருக்கா, பாவகம் தாங்க நமக்கு பேசும். பாவகத்துல என்ன விஷயம் அங்க கொடுக்கப்பட்டிருக்கோ, நான் வாங்கிட்டு வந்த பன்னெண்டு கட்டங்கள்ங்கிறது என்னுடைய வாழ்க்கை. அந்த பன்னெண்டு கட்டத்துல கிரகங்களுடைய தன்மைகளை பொறுத்து தான் என் வாழ்க்கை அமையும். அதை விட்டுட்டு இவரால தான் இதாச்சு, இவரால தான் இவராச்சுன்னு தனி கிரகங்களை போட்டு நம்ம வதைக்க கூடாது. அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க கண்டிப்பா. அதுக்கு தான் ALP ஜோதிடம் படிங்கன்னு சொல்றோம். ALP ஜோதிடம் படிச்சா இந்த கிரகம் நமக்கு என்ன பண்ணும், இதைத்தான் பண்ணும், இதை கொடுக்கும், இதை கொடுக்காது அப்படின்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். படியுங்கள், பாருங்கள். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.